ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பஜ்ஜிஸ் பறவை சீக்கிரமாக எக் வைக்கணுமா? அந்த பறவை வைக்கிற எக்கு எல்லாமே பொரிக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. கேஜில் வந்து கட்டில் ஃபிஷ் போன் வைக்கணுங்க. இந்த கட்டில் ஃபிஷ் போனில் வந்து கால்சியம் சத்து நிறைய இருக்குங்க. பேர்ட்ஸுக்கு வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்றுங்க. இந்த cuttle fish bone pet shop எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது வந்து கணவாய் ஓடுன்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து இருபத்தஞ்சி ரூபான்னு விற்கிறாங்க. இந்த கட்டில் ஃபிஷ் போன் வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு ஒன்று விற்கிறாங்க. இதுவும் பெட் ஷாப்லேயே கிடைக்கும். நீங்கள் இதை கீழே வச்சிங்கன்னா அந்த கட்டில் ஃபிஷ் போன் வந்து ரொம்பவே அழுக்காயிடும். பஜ்ஜிஸ் போடுற எச்சம்லாம் அதில் வந்து விழும், ரொம்பவே அழுக்காயிடும். இதனால் அது வந்து சாப்பிடாது. இந்த கட்டில் ஃபிஷ் போன் சில நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். பஜ்ஜிஸ் வந்து இதை விரும்பி சாப்பிடும். ஏன்னா அதில் கால்சியம் சத்து இருக்குது. பஜ்ஜிஸ்க்கு இதை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வைக்கிற எக்கும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்கும். அது வைக்கிற முட்டைங்க எல்லாமே வந்து உங்களுக்கு சிக்கு வந்து ஹேச்சிங் ஆகும். பஜ்ஜிஸ் வந்து எக்கு வைக்கிற டைமில் இந்த கட்டில் ஃபிஷ் போனை வழக்கத்துக்கு மாறாக இதை கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடும். இதை வச்சே நீங்கள் உங்கள் பறவை முட்டை போட போகுதுன்னு கண்டுபிடிக்கலாம். இந்த கட்டில் ஃபிஷ் போனை உங்கள் பறவைக்கு நீங்கள் வந்து கொடுக்கலைன்னா அது வைக்கிற முட்டைகள் எல்லாம் ரொம்பவே வீக்னஸாக இருக்கும். அந்த முட்டைகள் எல்லாமே கூ முட்டையாக தான் இருக்கும். அதிலிருந்து சிக்கு எதுவும் ஹேச்சிங் ஆகாது. உங்கள் பஜ்ஜிஸ் எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கணும். உங்கள் கேஜை வந்து எப்போவுமே சுத்தமாக வச்சுருங்க. கேஜுக்குள்ளே எப்போவுமே தினை தண்ணி எப்போவுமே ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் பறவை ஹெல்த்தியாக இருக்கணும்னா புதினா, கொத்தமல்லி, கீரை வகைகள், பீட்ரூட், கேரட் இது மாதிரி உணவுகளெல்லாம் திருவி கொடுங்க. உங்கள் பறவை ஆரோக்கியமாக இருக்கும். எங்கள் சேனலில் வந்து பஜ்ஜிஸ் வளர்ப்பு, ஃபின்ச்சஸ் வளர்ப்பு வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.